புனித அந்தோணியாரிடம் பிரார்த்தித்தால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள். 1. இழந்தவற்றை மீட்குதல். புனித அந்தோணியார் நஷ்டமான பொருட்களின் பரிசுத்தர் என்று அழைக்கப்படுகிறார். அவரிடம் மனமாற வேண்டினால் இழந்த பொருள்களும் வாய்ப்புகளும் உறவுகளும் திரும்ப கிடைக்கும். இரண்டாவது, நம்பிக்கையும் இறைவனின் அன்பும் பெருகுதல். அந்தோணியார் இயேசுவை ஆழமாக நேசித்தவர். அவரிடம் பிரார்த்திக்கும் போது மனதிலும் ஆன்மாவிலும் விசுவாசம் வலுப்படும். மூன்றாவது, குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை. அவரின் இடைக்காலத்தால் தகராறுகள் தீர்ந்து சமாதானம் வீட்டில் நிலை நிற்கும். நான்காவது, பொருளாதார சிரமங்களில் உதவி. அந்தோணியார் ஏழைகளுக்காக பிரார்த்தித்தவர். அதனால் பணச்சிக்கல்கள் தீரும், தேவைகள் பூர்த்தியாகும் என நம்பப்படுகிறது. ஐந்தாவது, உடல் மன ஆரோக்கியம். அவரிடம் பிரார்த்திப்பதால் மன அமைதி.